தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையினால உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி வரை, கார்த்திகை மாதம் 22ஆம் தேதி முதல் கார்த்திகை மாதம் 28ஆம் தேதி வரை இந்த வாரத்துக்குரிய ராசி பலன். மேஷ ராசி. குறிப்புகளை புரிந்து கொண்டு குறிக்கோளை அடைய வழி கிடைக்கும் வாரம். சிந்தனை செய் மனமே அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று வரும். இந்த பாடல் நினைவுக்கு உங்கள் பக்கம் வந்துருச்சுன்னா இந்த வாரம் நீங்கள் எல்லாத்துலேயும் ஜெயிச்சிடுவீங்க. ஆமாம், மனசு சிந்தனை செஞ்சு செயலில் இறங்கணும். இப்போ புத்திசாலித்தனத்தினால் ஒரு படி முன்னேற்றம் கண்டிப்பாக இந்த வாரத்தில் அமையும். புதிய திருப்பங்கள், புதிய முயற்சிகள் வெற்றி அடையும். ஒரு புதிய திருப்பத்தை உருவாக்கக்கூடிய விஷயம் இந்த வாரத்தில் நடக்கும். கால் வலி, நரம்பு ப்ராப்ளம் ஏற்பட்டு விலகும். கொஞ்சம் அசைவ உணவை தவிர்த்துக்கிறது நல்லது. சிவ வழிபாடும் வராகி வழிபாடும் விசேஷத்தை கொடுக்கும். 85% இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். ரிஷபராசி. ஏச்சி பிழைக்கும் உலகம். இந்த உலகம் ஏச்சி பிழைக்குது. எப்படி பேசணும், எப்படி பேசக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவெடுக்கக்கூடிய வாரம் ரிஷபத்திற்கு. முயற்சி திருவினையாக்கும். முடியாது என்று கிடப்பில் போட்ட சில விஷயத்தை ஆரம்பித்து மற்றவங்க ஷாக்காகிற அளவுக்கு ஒரு கெத்தை கொடுக்க போறீங்க. உங்களுடைய வளர்ச்சியை இப்போ ஏற்படுத்த போறீங்க. உடல் நலத்தில் கொஞ்சம் தனி கவனம் செலுத்துங்க ரிஷபராசிக்காரர்களே. சளி, இருமல் பிரச்சனைகள் வந்து நீங்கும். இந்த கட்டிட வேலை பற்றி கவலை கொஞ்சம் மனசில் கவலைப்படும். விட்டு தள்ளுங்க, காலம் உங்களுக்கு கை கொடுக்கும். 80% இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். துர்க்கை வழிபாடு மிக விசேஷத்தை கொடுக்கும் ரிஷபத்திற்கு. மிதுன ராசி. கொஞ்சம் நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டோம்னா நம்மளை இழிச்சவாயாக்கிடும் இந்த உலகம். அதாவது நம்ம கஷ்டப்படுறானே நம்மளை ஏமாத்திடுவோம் அப்படின்னு நினைக்கும் இந்த உலகம். இப்போ நமக்கு புரியும். இனி எப்படி எதை கற்றுக்கணும், எதை கற்றுக்கக்கூடாது, எதுக்கு தலையாட்டணும், எதுக்கு தலையாட்டக்கூடாது அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுக்க போறீங்க. தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த தலையில் ஹெட் பெயின் கொஞ்சம் ஏதாவது சின்னதாக தலையில் இடிச்சிக்கிறதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்குது. கவனமாக இருங்க.
அகலக்கால் வைக்க வேண்டிய கட்டாயம் இந்த வாரத்தில் ஏற்படும். அதை பற்றி பேச வேண்டிய கட்டாயம் ஏற்படும். கவலையே படாதீங்க. ஆட்டோமேட்டிக்காக ஆண்டவன் போடுற கணக்கு திட்டம் உங்களுக்கு புரியும். ஆண்டவன் உங்களை நல்ல வழியில் கொண்டு போவான். களத்தில் தைரியமாக இறங்குங்க, சமாளிச்சிடுவீங்க. 90% இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் சுற்றி போடுங்க, கண் திருஷ்டிக்காக நல்லது நடக்கும். சிவனையும் சரபேஸ்வரர்னு சொல்லுவாங்க, சரபேஸ்வரரை வழிபாடு பண்ணுங்க, mithunam சிறப்படையும். கடகராசி, தள்ளி போடப்பட்ட காரியங்கள் இப்போ நடக்க போகுது. எந்த விஷயத்தையும் தள்ளி போயிடாம தனக்கு வர வாய்ப்பை பயன்படுத்திக்கிற வாரமும் இந்த வாரம்தான். பயணங்கள் அனுகூலமாகும். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டுமே, அது ஆணவ சிரிப்பு. இங்கே நான் சிரிக்கும் புன் சிரிப்பு ஆனந்த சிரிப்பு அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அதே மாதிரி இப்போ நீங்கள் ஆனந்தமாக சிரிக்கக்கூடிய விஷயம், மற்றவங்களை பற்றி கவலைப்படாதீங்க. பணப்பிரச்சனை விலகும். மற்றவர் மீது வைத்த அன்பு வீணாகாது. கடகத்திற்கு எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வந்து சேரும். வீடு நிலம் பிரச்சனைகள் ஒரு தீர்வுக்கு வரும். வயிறு உபாதைகள் மட்டும் திடீர் வயிறு உபாதைகள் ஏற்பட்டு நீங்கும். 90% இந்த வாரம் நல்லா இருக்கும். மகாலட்சுமியும் ஹயக்ரீவரையும் வழிபாடு பண்ணுங்க, kadagam சிறப்படைவீர்கள். சிம்ம ராசி, சிம்மத்தை பொறுத்தவரை அபூர்வ சகோதரர்கள் படம் பார்த்திருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா அபூர்வ சகோதரர்கள் படத்தில் அந்த ராங்கு பண்ணால் ராங்கா போயிடுன்னு ஒரு பாட்டு ஒன்று வரும். ராஜா கையை வச்சா ராங்கா போனது இல்லைன்னு. எதிர்பார்க்காத இடத்துலேருந்து உதவி உங்களுக்கு கிடைக்க போகுது. இரும்பு விஷயம், தண்ணி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கால் கை கொஞ்சம் ஸ்லிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எல்லாத்துலேயும் கொஞ்சம் தண்ணியில் கவனமாக இருங்க. உங்கள் கையில் இருக்கிற பொருளில் கொஞ்சம் கவனம் இருக்கணும். பணத்துலேயும் கொஞ்சம் கவனம் இருக்கணும். பழைய நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். இரவு நேரத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் சிம்மத்துக்கு இந்த வாரம் 80% நன்மை உண்டு. ஹனுமான் வழிபாடு, மதுரை சொக்கநாதர் வழிபாடு செய்கிறது சிம்மத்துக்கு சிறப்பு உண்டாகும். நல்லது நடக்கும். kanni raasi, மாறும் என்று நினைத்து மாறாத உலகத்தை நினைச்சு தப்பான கணக்கு போட்டுட்டோமே அப்படின்னு வருத்தப்படக்கூட வாய்ப்பு இருக்கு. எதுவுமே இந்த உலகத்தில் மாறாது, நம்ம தான் மாறணும். இந்த எண்ணம் இப்போ தோணும். இந்த அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதைன்னு ஒன்று சொல்லுவாங்க. இன்னைக்கு அதை சொல்லுவாங்க, இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி பழமொழியெல்லாம் இப்போதைக்கு மனசில் தோணும். இந்த நேரத்தில் எதை என்ன செய்யலாம், கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இருந்து பார்த்துருவோம் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். Please calm. உங்கள் வாயை கிளற பார்ப்பாங்க, எக்காரணம் கொண்டு வாயை திறக்காதீங்க, நீங்களே மாட்டிக்க கூடாது. பரபரப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எதுலேயும் வந்து ஈடுபாடு இல்லாமல் இருக்கவும் கூடாது, ரொம்ப பரபரப்பாகவும் இருக்கக்கூடாது. பார்த்து நடந்துக்குங்க இந்த வாரம். தடைப்பட்ட கல்வி, பணம், வேலை இதெல்லாம் வந்து சேரும். கொஞ்சம் பிஸியாக இருக்க வேண்டிய கட்டாயம்தான். 90% நன்மைகள் உண்டாகும். பெருமாள் வழிபாடு சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுக்கும். பிரத்யங்கராதேவின்னு சொல்லுவாங்க, அந்த அம்பாளை வழிபாடு பண்ணுங்க, நல்லது நடக்கும். துளாராசி, சாணக்கிய தந்திரம் ஜெயமாக்கும். சில தந்திரங்கள்லாம் பண்ணி இந்த வாட்டி நிறைய லாபத்தை இந்த வாரத்தில் பெற போறீங்க. கொஞ்சம் பொறுமை நல்ல சந்தர்ப்பங்களை உங்களுக்கு உண்டாக்கும். சில பேர் முதுகில் குத்திட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி பார்ப்பாங்க. உறவுகளாக இருக்கட்டும், உயிராக இருந்தவங்களாக இருக்கட்டும், நீங்கள் கூலாக இருங்க, அவ்வளோதான் இந்த வாரத்தில். இந்த சிவாஜி 1 ரூபா காசு கொடுத்து, சிவாஜி படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், 1 ரூபா ஒன்று காசு கடைசியில் கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பூவா தலையாக போட்டு பார்ப்பார். அதில் இப்போ உங்களுக்கு அதே மாதிரி சிங்கப்பாதை தலை விழுது, அதனால் சிங்கப்பாதையில் நீங்கள் நடக்க வேண்டிய கட்டாயம். எஸ், நீங்கள் நினைக்கிறது பெஸ்ட்டு தான், அதுலேயே நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள். வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மறதி கொஞ்சம் தலை தூக்கும், வீண் அலைச்சல் கொஞ்சம் வந்து சேரும். அலைச்சல் தான், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் கண்டிப்பாக துலா ராசிக்கு 85% இந்த வாரம் நன்மை உண்டாக்கும். குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. பர்ஃப்யூம்லாம் நிறைய யூஸ் பண்ணுங்க, நல்லது நடக்கும். விருச்சக ராசி, புரிந்து கொள்ள முடியலையப்பா அப்படின்னு மனம் ஒரு பக்கம் வெறுத்தாலும் இந்த உலகத்தை காலம் கை கொடுக்கும். இந்த வாரத்தில் பெரியவர்கள் பாராட்டு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஏப்பம் எதிர்கலிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த கிழங்கு, கடலை இதெல்லாம் தவிர்ப்பது நல்லது. கிழங்கு ஐட்டம்லாம் தவிர்த்துருங்க. வாகன பயணம் அனுகூலமாகும். இரவு நேரம் கொஞ்சம் இனிமையை கொடுக்கும். இந்த ராத்திரி நேரம் தான் இப்போதைக்கு நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப் பண்ணும். இந்த ட்ரெஸ்ஸுலலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடுங்க. பட்டன் போடுறது, பெல்ட்டு போடுறது இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்குங்க. கண்ணாடி போடுறது இதெல்லாம், இந்த செருப்பு, கை கடிகாரம் இதிலெல்லாம் மறதி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செல்ஃபோனை எங்கேயாவது வச்சுட்டு கவலைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எச்சரிக்கையாக இருங்க. முக்கியமாக எலக்ட்ரானிக் ஐட்டத்துலேயும் மறதியிலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. புது கார் வாங்குறதுக்கான யோகம் ஏற்படும். இல்லைன்னா அக்சசரிஸ் புது காருக்கு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். 90% இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். கால பைரவர் வழிபாடும் சமயபுரம் மாரியம்மன் வழிபாடும் இந்த கன்னி விருச்சக ராசிக்காரர்கள் செய்ய மிக யோகம் உண்டாகும். தனுசு ராசி பிரத்யேகமா பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகளை ஒன்று திரட்டி கடலுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த சுனாமியே வந்தாலும் இப்போ எதிர்கொள்ளக்கூடிய அற்புதமான நேரம். நமக்கு சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்போ கண்டிப்பாக கிடைக்கும். சில பேர் நம்மளை ரொம்ப அழகாக புரிஞ்சுக்கிட்டு தெய்வ பலத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க.
மனசாட்சின்னு ஒன்று இருக்கு. அந்த மனசாட்சிப்படி கடவுள் நமக்கு நல்லதை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். நம்ம மனசாட்சி நமக்கு நல்லதை கொடுக்கும். இந்த விட்ட குறை தொட்ட குறைன்னு சொல்லுவாங்க, அது சில விஷயத்தை தவிர்ப்பது நல்லது. எதையும் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு சுமக்க வேண்டாம். உடல் நலத்தில் கொஞ்சம் கவனத்தை பார்த்துங்க. பர்ச்சேஸ் பண்ண தோணும், அதனால நிறைய பர்ச்சேஸ் பண்ணுங்க. பயணங்கள் அனுகூலத்தை கொடுக்கும். மனப்பிரச்சனை விலகும். 80% நன்மைகள் நடக்கும். முருகனையும் ராமனையும் தரிசனம் செய்யுங்க தனுசு ராசிக்காரர். மகர ராசி தடுத்து நிறுத்துவாங்க. சில பேர் உங்களை அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் கவலையப்படாதீங்க, நீங்கள் கொஞ்சம் விலகி இருங்க. உடனே அதாவது உங்கள் ஒத்து போகிறவங்களை அவங்களோடு இந்த வாரம் பழகுங்க. ஒத்து போகாதவங்களை புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க இந்த வாரத்தில். அப்படி முயற்சி பண்ணும்போது அது கொஞ்சம் டைம் எடுக்கும். அது ஒரு வீண் முயற்சின்னு பிறகு உங்களுக்கே தெரிய வரும். சில விஷயத்தை காது கொடுத்து கேட்காதீங்க. கார், பைக்கு இதெல்லாம் ரிவர்ஸ் எடுக்கும்போது, பார்க்கிங் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க மகர ராசிக்காரர்கள். குடும்பத்தில் செல்போன் பேசும்போது ரொம்ப கவனம் தேவை. விளையாடும் போது விளையாட்டு பேச்சிலையும் ரொம்ப கவனம் தேவை. இந்த ஆஃபர் ஏதாவது கொடுக்குறாங்கன்னா அதெல்லாம் வேண்டான்னு இந்த வாரத்தில் சொல்லிடுங்க. 85% நன்மைகள் உண்டாகும். விநாயகர் ஹனுமான் வழிபாடு சிறப்பு உண்டாக்கும். கும்பராசி எட்டி பிடிக்க ஏணி கிடைக்கும். நமக்கு ஒரு ஏணியில் ஏறி போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு ஏற்படும். புதிய அனுபவங்கள் உண்டாகும். எதிர்கால சிந்தனை மேலோங்கும். மனசு கொஞ்சம் வலிக்கும், அது இயற்கை தான். ஆனால் நமக்கு முன் மற்றவர்கள் செய்யக்கூடிய காரியத்தை பார்த்து நான் எவ்வளோதோ பரவாயில்லடா, பெஸ்ட்டுடா, உங்களுக்கு தான் என்னை புரிஞ்சிக்க தெரியல அப்படின்னு நாமளே நம்மளை தட்டி கொடுத்துக்கக்கூடிய காலம். எளிதில் தீப்பற்றிருக்கக்கூடிய பொருட்களை யூஸ் பண்ணும்போது பி கேர்ஃபுல், ஹேண்டில் பண்ணுறது பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். பல்வலி ஏற்பட்டு நீங்கும். வயிறு சம்பந்தப்பட்ட வயிற்றுல புண்ணு, அல்சர்னு சொல்லுவாங்க, அப்பண்டிஸ் அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து விலகும். இந்த கல்வி சம்பந்தமான விஷயங்கள் யோகத்தை கொடுக்கும். மேற்படிப்பு நல்ல விஷயங்களை சிந்திக்கிறது இந்த வாரத்தில் மேலோங்கும். 90% நன்மையை கொடுக்கும் இந்த வாரம். சிவ வழிபாடு, நவகிரக மந்திரங்களை சொல்றது ரொம்ப நல்லது. வியாபாரம் வெற்றியை உண்டாக்கும் கும்பத்திற்கு. மீனராசி சிறப்பான சூழல் ஏற்படும். இந்த சிறந்த சிரிப்பு ஒரு சிறந்த மருந்துன்னு இந்த வாரத்தில் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. பணப்பிரச்சனை வந்து நீங்கும். சில பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா வாதாட வேண்டிய கட்டாயம் ஏற்படும். கொஞ்சம் ஆர்கியூமெண்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்படும். கவனமாக இருங்க. இரவுல தொலைபேசி நல்ல தகவல் கொடுக்கும். அதாவது தகவல் வந்து இரவு நேரத்தில் செல்பேசி மூலமாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். காரத்தை தவிர்த்து கொள்ளவும். விலைவாசி உயர்வு கொஞ்சம் மனக்கவலையை ஏற்படுத்தும். சில விஷயத்தை எப்படி இவ்வளோ காசு கொடுத்து வாங்க போகிறோம் அப்படின்னா மீனராசிக்கு கவலை ஏற்படும் பொருளாதார சூழ்நிலை காரணமாக. காலையில் கொஞ்சம் தூக்கம் அதிகமாக வரும்.
நம்ப தகுந்த மனிதர்கள் இப்போ கிடைக்கலையோன்னு கொஞ்சம் வருத்தம் ஏற்படும். எப்படியோ எதிரியை வீழ்த்துவதற்கு ஒரு சூட்சமம் இந்த வாரத்தில் உங்களுக்கு புரியும். 80% நன்மைகள் உண்டாகும். சிவனையும் பைரவரையும் வழிபாடு பண்ணுவது மீனத்திற்கு சிறப்பு உண்டாகும். நண்பர்களே, இந்த வாரம் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது. சில பேரை பற்றி உண்மைகளை தெரிய உங்களுக்கு வாய்ப்புகள் ஏற்பட போகுது. அதனால் இந்த வாரத்தில் பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிற விஷயத்தை தாரக மந்திரமாக எடுத்துக்குங்க. காலதாமதம் படுத்தி ஒரு விஷயத்தை செய்யுங்க. 12 ராசிக்காரர்களும் அவசரப்பட வேண்டாம். கண்டிப்பாக உங்கள் புத்திசாலித்தனத்துக்கு நல்ல பலன் கண்டிப்பாக இந்த வாரத்தில் கிடைக்கும். அனைத்து ராசிக்காரர்களும் திருஷ்டி சுற்றி போடுங்க. திருஷ்டிகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் நம்ம குடும்பத்தில் ரொம்ப குழப்பங்கள் அதிகமாக வர்றது. நம்ம இதெல்லாம் பழக்கத்தை மறந்துட்டோம். சில பழக்க வழக்கங்களை பற்றி நான் அடுத்த வார பகுதியில் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். Wait and see. நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன்.